Honorable Rishad Bathiudeen.
சபையிலே இந்த விவாதத்திலே பல அமைச்சுக்கள் இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்திற்காக நன்றி கூறிக்கொண்டு எங்களுடைய அமைச்சர் திகாம்பரம் அவர்கள் மிக வேகமாக மலையக மக்களுடைய நலனுக்காக பல பாரிய நல்ல நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொண்டு, அதே போல அமைச்சர் ஹரிசன் அவர்களும் என்னுடைய அமைச்சும் இணைந்து பல விடயங்களை முன்னெடுக்கிறது. அதே போல அமைச்சர் நாவின் அவர்கள் வயம்பு அபிவிருத்தி என்ற அமைச்சோடு சேர்ந்து இன்று அந்த வயம்பையிலே பல புதிய நல திட்டங்களையும் இன்னொரு நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார். அதே போல அமைச்சர் தயா கமகே அவர்கள் பிரைமரி இண்டஸ்ட்ரி அமைச்சராக அவர் நிறைய இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் தொழில் ரீதியாக சொந்தமாக உயர்ந்த நிலைக்கு வந்தவர். எனவே என்னுடைய கைத்தொழில் அமைச்சும் அதே போல என்னுடைய அமைச்சு அவருடைய அமைச்சுக்கு அவரோடு சேர்ந்து இந்த நாட்டுடைய கைத்தொழில் துறைக்கு என்ன வகையில் உதவி செய்ய முடியுமோ அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறுகின்றேன். அதே போல ஹரின் பெர்னாண்டோ அவர்கள் அமைச்சருடைய அமைச்சு இலங்கையிலே அதாவது பிபிஓ ஐபிஓ அதாவது ஐடி இண்டஸ்ட்ரி மிகவும் மந்த நிலையில் இருக்கிறது. அவர் ஒரு துணிச்சல் மிக்க வீரமுள்ள ஒரு நல்ல அமைச்சர். அவரிடத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வாழைச்சேனையிலே அஞ்சூறு ஏக்கர் காணி இருக்கிறது. அவ்வாறான ஒரு பிரதேசத்திலே ஒரு ஐடி பார்க்கை, இந்த நாட்டுக்கான ஒரு ஐடி பார்க்கை அவர் தெரிவு செய்வாராக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அங்கு அதற்கான உதவிகளை செய்வதற்கு என்னுடைய அமைச்சு தயாராக இருக்கிறது. அல்லது எங்காவது இந்த நாட்டிலே அவ்வாறான ஐடி பார்க் உருவாக்குவதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல என்னுடைய நண்பர் அமைச்சர் வஜிர அவர்கள் ஒரு ஒரு நீண்டகால அரசியல்வாதி, ஒரு திறமையான அரசியல்வாதி. அவரிடத்திலே நான் அண்மையிலே போய் மன்னார் மாந்தை பிரதேச செயலாளர் அதாவது ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை களவிலே விற்பனை செய்கிறார், அவருக்கு நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னேன். அதன் பிறகு அவர் விசாரணை செய்வதாக சொன்னார். ரெண்டு மாதங்கள் ஆகிறது, விசாரணையும் நடக்கவில்லை. அதன் பிறகு கேள்விப்பட்டேன், பயத்திலே அந்த பிரதேச செயலாளர் தானாக நான் போகிறேன் என்று கடிதம் அனுப்பியும் உங்களுடைய அமைச்சுடைய அதிகாரிகள் இன்னும் அவரை அனுப்பாமல் அந்த அங்கு நடைபெறுகின்ற மண் கொள்ளை, கிரவல் கொள்ளை, அதே போல காட்டு காடு காணிகள் கொள்ளை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இந்த நாட்டிலே இருபத்தஞ்சு அரசாங்க அதிபர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் சில விடயங்களை சொன்னால் எங்களை இனவாதிகள் என்று சிலர் சொல்லுவார்கள். இந்த நாட்டிலே ஒரு முஸ்லிம் அரசாங்க அதிபர் கூட இந்த நாட்டிலே கடந்த காலங்களிலே இல்லை. பத்து வீதம் முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வாழுகிறார்கள். ஆக குறைந்தது நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்காவது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்க வேண்டும். தரமான தகுதியான S L S class one special கிரேட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள். நான் பிரதமருக்கும் உங்களுக்கும் ஒரு கடிதத்தையும் அனுப்பினேன். எனவே தயவு செய்து ஏன் நான் அவ்வாறு சொல்லுகிறேன் என்று சொன்னால் அவ்வாறான அவர்களுக்கும் சந்தர்ப்பங்களை நீங்கள் வழங்க வேண்டும். அதே போல அமைச்சின் செயலாளர்களாக இருக்கின்றவர்களிலே ஒரே ஒருவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறீர்கள், ரஃபீக் ஒரு திறமையானவர். அதே போல எத்தனையோ பேர் தகுதியானவர்கள் இருக்கிறார்கள். கடந்த அரசாங்கத்திலே, மஹிந்த அரசாங்கத்திலே செயலாளராக இருந்தார்கள் என்பது அவர்களுடைய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகிறது. தயவு செய்து அவ்வாறு பார்க்காதீர்கள். தகுதியானவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுங்கள். எனவே ஐம்பது அமைச்சு இருக்கிறது. வீதாசாரப்படி பார்த்தால் அஞ்சு பேருக்காவது நீங்கள் செயலாளர் பதவிகளை கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஒரே ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மலையகத்திலே மலையகத்தை சார்ந்த ராமானுஜம், அதே போல வாமதேவன் போன்ற நல்ல செயலாளர்கள் இந்த நாட்டிலே நல்ல பல சேவைகளை இந்த நாட்டுக்கு செய்திருக்கிறார்கள். அதே போல ஜுனைட் ஹால்டீன் போன்ற பல நல்ல செயலாளர்கள் இந்த நாட்டுக்கு நல்ல சேவைகளை செய்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு சந்தர்ப்பங்களை கொடுங்கள். அதே போல வஜிர அபேவர்தன அவர்கள் ஒரு சிறந்த அமைச்சர், ஒரு நல்ல நீதமாக எல்லா இனத்தையும் சமமாக மதிக்கின்ற அமைச்சர். உங்களிடத்திலே நான் மிக அன்பாக கேட்கின்றேன். S L A S administrative service, planning service, education service, accountancy service, foreign service இவ்வாறான சேவிஸ்களிலே எங்களுடைய சமூகம் மிக குறைந்த நிலையில் இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள். வீதாசார அடிப்படை அடிப்படையிலாவது அவர்களை தெரிவு செய்யுங்கள். இல்லை என்றால் ஒரு காலத்திலே இவ்வாறான துறைகளிலே இந்த சமூகம் சார்ந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அதே போல இந்த நாட்டிலே எட்டு வீதத்துக்கு மேலே மலையக தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வாறான இந்த துறைகளிலே நீங்கள் சந்தர்ப்பங்களை வழங்கி மலையக சமூகத்தையும் உயர்த்துவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இந்த இங்கு மக்பூல் என்ற ஜிஏ ஒருவர் ஒரு காலத்திலே ஒரு ஒருவர் இருந்தார். அவரையும் சுட்டுக் கொண்டார்கள் காரணம் இல்லாமல். அதன் பிறகு நான் ஒருவரை கூட காணவில்லை ஒரு அரசாங்க அதிபராக இந்த நாட்டிலே. எனவே உங்களுடைய காலத்திலே நான் எதிர்பார்க்கிறேன், மிக விரைவாக நீங்கள் ஒருவருக்கு சந்தர்ப்பம் கொடுப்பீர்கள், ஒருவருக்கோ இருவருக்கோ. பத்திநாதன் என்கின்ற மன்னாரை சேர்ந்தவர் மொனராகலையிலே ஒரு சிங்கள பிரதேசத்திலே நல்ல முறையில் அரசாங்க அதிபராக பணியாற்றினார். வவுனியாவிலே புஷ்பகுமார் என்கின்ற சிங்கள சகோதரர் நல்ல முறையிலே தமிழ் பேசிக்கொண்டு அங்கு பணியாற்றுகிறார். அதே போல தேசப்பிரி என்கின்ற சகோதரர் மன்னார் மாவட்டத்திலே செய்கிறார். அது நல்லம். அதாவது சிங்களவர் தமிழர் என்று எங்களுக்கு பேதமில்லை. ஆனால் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் சேவை செய்வதற்கு நீங்கள் சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். எனவே அவ்வாறு சிங்கள அதிகாரிகளாக இருந்தாலும் மன்னார் மாவட்ட தேசப்பிரியா அவர்கள் மிக நல்ல நடவடிக்கைகளை அவருடைய குறுகிய காலத்தில் அங்கு செய்திருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். அதே போல மலையக தமிழ் சமூகம் ஒன்று சேர்ந்திருக்கிறது. தமிழ் முற்போக்கு கூட்டணி என்று அமைச்சர் மனோ கணேசன் தலைமையிலே திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், அரவிந்தன் இன்னும் இருக்கின்றவர்கள் எல்லாம் சேர்ந்து மிகவும் நல்ல முறையிலே ஒற்றுமையாக மலையக சமூகத்துக்காக பல நல்ல நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். அவர்களை நான் பாராட்டுகின்றேன். அவர்களுடைய ஒற்றுமை தொடர வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன். உண்மையிலேயே மனோ கணேசன் அமைச்சரவையிலே செயல்படுகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது, சிறுபான்மை சமூகத்துக்காக அவர் கொடுக்கின்ற குரலை பார்க்கின்ற பொழுது, அவ்வாறான தலைவர்களை மலையக சமூகம் உங்களுடைய எதிர்காலத்திலே அவர்களுக்கு சந்தர்ப்பங்களை நீங்கள் தொடர்ந்து வழங்க வேண்டும். ஏன் கடந்த காலங்களிலே யுத்த காலத்திலே தமிழ் கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களை விட வடக்கு தமிழர்களுக்காக, அதே போல கொழும்பிலே கைது செய்யப்பட்ட தமிழர்களுக்காக மனோ கணேசன் தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்து பணியாற்றிய ஒருவர். எனவே அவருடைய தலைமையிலே இன்று மலையக அரசியல்வாதிகள் ஒன்று சேர்ந்திருப்பது என்னை பொறுத்தவரையிலே எனக்கு நான் ஒரு பெரிய சந்தோஷத்தோடு பார்க்கிறேன். அவர்களை பிரார்த்திக்கிறேன் எதிர்காலத்திலும் தொடர்ந்து அவர்களுடைய பணி தொடர்வதற்கு. எனவே நாங்கள் சிறுபான்மையாக வாழுகின்றவர்கள் இந்த நாட்டிலே இன்னொரு இனவாதம் வருவதற்கு, இன்னும் ஒரு யுத்தம் வருவதற்கு, இன்னும் ஒரு பிரச்சனை வருவதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். அதற்கு நாங்கள் தயாரும் இல்லை என்று ஒரு சில கூட்டம் நான் பார்க்கிறேன். எங்களுடைய அல் குர்ஆனுக்கு எதிராக ஒரு நயவஞ்சக மதகுரு இந்த நாட்டிலே பேசியிருக்கிறார். எனவே இவை இந்த நல்லாட்சியை நாங்கள் கொண்டு வந்தது இந்த மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் மீது மிகவும் பெரிய நம்பிக்கை வைத்து நாங்கள் வந்தோம். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது பெரிய நம்பிக்கை வைத்து நாங்கள் வந்தோம். எனவே எனவே இரண்டு பேரும் உருவாக்கி இருக்கின்ற இந்த நல்லாட்சியிலே முழு சிறுபான்மை சமூகமும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டிலே ஒரு நல்லாட்சி வரும் என்று எதிர்பார்த்தோம். இன்று மீண்டும் அதாவது மீண்டும் இனவாத மதவாத நயவஞ்ச கருத்து, அதாவது புனித அல் குர்ஆனுக்கு எதிராக, எங்களுடைய புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக அந்த ஒரு மதகுரு மிக மோசமாக பேசிக் கொண்டு தருகிறார். வருகின்ற கிழமை நாங்கள் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். அரசாங்கத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஒரு மதத்துடைய இதயம் இதயத்தை தாக்கி பேசுகின்ற மதகுருமாருக்கு எதிராக அவர்கள் யாராக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை, அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல தேர்தல் முறையை மாற்றுங்கள் என்று அவசரப்படுகிறார்கள். ஏன் அவசரப்படுகிறீர்கள்? இந்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மக்களுக்கு சொன்னார், தேர்தல் முறையை மாற்றுவோம், அரசியலமைப்பை மாற்றுவோம் என்று. எனவே எல்லாவற்றையும் ஒன்றாக செய்யுங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மட்டும் அவசர அவசரமாக மாற்றிவிட்டு ஏனைய வருகின்ற தேர்தலிலே இந்த நாட்டு சிறுபான்மை சமூகம் பாதிக்கப்படக்கூடிய, மலையக சமூகம் பாதிக்கப்படக்கூடிய நீங்கள் ஒரு தேர்தல் முறையை கொண்டு வந்தால் அது இந்த நாட்டிலே இன்னும் ஒரு அநியாயத்தை செய்தவர்களாக மாறுவீர்கள். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நல்லதொரு மனிதர், நேர்மையான ஒரு அரசியல்வாதி. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இரண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டிலே ஒரு நல்லாட்சியை கொண்டு வந்திருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த தேர்தல் முறைகளை சிறுபான்மை சமூகத்துடைய எதிர்பார்ப்பை நாசப்படுத்திவிட்டு நீங்கள் எந்த ஒரு தேர்தல் முறையும் இந்த நாட்டிலே கொண்டு வந்து விடாதீர்கள். நாங்களும் தயார் உங்களுடைய தேர்தல் முறையை மாற்றுவதற்கு. காலம் தாருங்கள், எல்லோரும் சிந்திப்போம், எல்லோரும் பேசுவோம், எல்லோருடைய கருத்தை உள்வாங்கி நீங்கள் ஒரு நேர்மையான தேர்தல் முறையை, பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், அதே போல உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எல்லாவற்றிலும் மாற்றத்தை ஒன்றாக கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறேன். அதா உள்ள அமைச்சர் அன்று கொண்டு வந்த தேர்தல் முறை உள்ளூராட்சி மன்ற Thirty second அதா உள்ள அமைச்சர் அன்று கொண்டு வந்த அந்த தேர்தல் முறையிலே அவருடைய ஹன்சாட்டை எடுத்து பாருங்கள், எங்களுக்கு தரப்பட்டது அன்று அந்த அந்த அதாவது அந்த பிரேரணை அன்று அனுமதிக்கப்பட்டாலும்.
Please wind up.